அடுத்த நாள் இரவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் உள்ளம் பார்க்கிற நிலையில் உறக்க நிலையில் அம்மூவரும் வந்தபோதுதான் அவர்களை கண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண் மட்டுமே உறங்கும், அவர்களின் உள்ளம் உறங்குவதில்லை. இறை தூதர்களின் நிலை இவ்வாறுதான். அவர்களின் கண்கள் மட்டுமே உறங்கும், அவர்களின் உள்ளங்கள் உறங்க மாட்டாது. பிறகு அந்த வானவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஏதும் பேசாமல் அவர்களை தூக்கி கொண்டு வந்து சம்சம் கிணற்றின் அருகில் இறக்கினார். அவர்களிடமிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொறுப்பை வானவர்களின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றார்கள். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காரை எலும்பிலிருந்து நெஞ்சின் நடுப்பகுதி வரை பிளந்து நெஞ்சில் இருந்தவற்றையும் வயிற்றில் இருந்தவற்றையும் அகற்றினார். பின்னர் தம் கைகளால் நபி அவர்களின் இருதயத்தை சம்சம் நீரால் கழுவி அவர்களின் வயிற்றை சுத்தப்படுத்தினார். பிறகு தங்கத்தட்டு ஒன்று கொண்டு வரப்பட்டது.